மதுரை குலுங்க குலுங்க இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இந்த முருக பக்தர்கள் மாநாடை பற்றின ஃபோட்டோ வீடியோஸ் இதுதான் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் மாநாடு ரொம்ப சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஒரு மாநாடை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மாநாட்டில் வந்து 6 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. இதில் என்னென்ன மாதிரி தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை மேலே வந்து கார்த்திகை தீபம் வந்து ஏற்றணும், பகல்கம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு பாராட்டுகள்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு 6 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றி இந்த ஒரு மாநாடு முடிவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட லட்சக்கணக்கான மக்களும் சேர்ந்து கந்தசஷ்டி கவசத்தை வந்து பாடியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து பயங்கரமாக வந்து புல்லரிக்குதுங்க. உண்மையிலே நேர்லலாம் வந்து இருந்திருந்தோம் அப்படின்னா பயங்கர வைபாக வந்து இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த மாநாட்டுக்கு மக்கள் ஒரு நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் நேற்று முருக பக்தர்கள் மாநாடு மதியம் 3 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் நேற்று பக்தர்கள் வந்து காலையில் 8 மணிக்கு இருந்தே அங்கே போக ஆரம்பிச்சு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு பெரிய வரவேற்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட பக்தர்களை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பண்ண ஒரு செயல் தான். ஏன்னா இந்த மாநாடு முடிஞ்சோடனே எல்லாருமே எங்களோட வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகாமல், இந்த மாநாடு முடிஞ்சோடனே பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே சேரை வந்து அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள குப்பைகள் எல்லாத்தையுமே அவங்களே வந்து அகற்றிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட பக்தர்களை பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பயுமே நம்மலாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா எப்படா அந்த இடத்த விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இவ்வளோ தூரம் பொறுமையாக அந்த மாநாடை வந்து அட்டன் பண்ணி அந்த மாநாடு முடிஞ்சவுடனே உடனே கிளம்பி போகாமல் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலே பக்தர்கள் நல்ல வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நேற்று மாநாட்டில் கலந்துக்கிட்ட பக்தர்களை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த முருக பக்தர்கள் மாநாடு இந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இவ்வளோ தூரம் கோலாகலமாக வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வந்த தடைகள் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் இதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இ பாஸ் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும்னு சொன்னாங்க. இது மாதிரி எவ்வளவோ தடைகள் வந்து இந்த ஒரு மாநாடுக்கு வந்துச்சு.
ஆனால் தடை அதை உடை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான தடைகள் வந்தாலும் பல தடைகளை மீறி நாங்கள் முருக பக்தர்கள் மாநாடை வந்து சிறப்பாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக இந்த ஒரு மாநாடு வந்து நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஆனால் இந்த ஒரு மாநாடு சிறப்பாக நடந்து முடிஞ்சதை பார்த்து பல பேர் வந்து வயித்தெரிச்சலாக இருப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே இந்த ஒரு மாநாடு அப்படி இருக்குது, இது வந்து அரசியல் காண்டி பண்ணுறாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் வந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் அந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே மீறி இந்த ஒரு மாநாடுக்கு பக்தர்கள் அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு வயித்தெரிச்சலாக தான் வந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு வரவேற்பு கிடைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாநாடுல அறுபடை வீடுகள், முருகனோட அறுபடை வீடுகளையுமே வந்து செட் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான செட்டு போட்டாங்க பார்த்தீங்களா? இதை வந்து பார்க்குறதுக்கு தான் ஆர்வமாக மக்கள் வந்து அங்கே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இந்த ஒரு மாநாடு இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மாநாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.